எதுக்காகனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த டாப் அண்ட் டாப் அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷனுக்கு முன்னேற்ற பாதையை தகுந்து தரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரம், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்தெந்த நட்சத்திரம் வருது, இவங்க மூன்று நட்சத்திரத்தாலையும் சனி பகவானால் பெரிய உயர்மட்டத்தை, அதாவது கடன் கடன் நோய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தும் தலை தூக்க முடியாமல் வாழ்ந்துட்டுருக்கேன், இதனால் நம்ம முன்னேற்றம் தருமா தராதானா கண்டிப்பாக இந்த சனி பகவானாலும் ஏற்றம் தரக்கூடிய, ஏன்னா அந்த பெயர்ச்சி இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ராகுவால் பெரிய பிரம்மாண்ட மறைமுக வருமானத்தை தேடி தரப்போகிறாங்க. இந்த லாட்டரி சீட்டு யோகம் என்று சொல்கிறோம் இல்லை, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர ரகர நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு எதுக்காகனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த டாப் அண்ட் டாப் அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷனுக்கு முன்னேற்ற பாதையை தகுந்து தரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரம், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்தெந்த நட்சத்திரம் வருது. முதல்ல கிருத்திகை, அடுத்தது வரக்கூடிய ராகு என்று சொல்லக்கூடிய அதாவது திருவாதிரை நட்சத்திரம், சதயம், சுவாதி, இந்த நான்கு நட்சத்திரங்களும் குரு பகவானால் யோகத்தை பெறக்கூடிய காலமாக வந்துட்டுருக்கையா இந்த ஆண்டு. சனி பகவானும் யோகம் பிறந்தக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்கிறோம்ல, ஏன்னா நான்கு கிரகங்களுடைய அமைப்பில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம கொடுக்க போகிறோம். முதல்ல குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் கொடுத்துட்டோம். அடுத்ததாக சனி பகவானாலும் யோகம் பெறக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தோன்னா பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், இவங்க மூன்று நட்சத்திரத்தாலையும் சனி பகவானால் பெரிய உயர்மட்டத்தை, அதாவது கடன் கடன் நோய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தும் தலை தூக்க முடியாமல் வாழ்ந்துட்டுருக்கேன், இதனால் நம்ம முன்னேற்றம் தருமா தராதானா கண்டிப்பாக இந்த சனி பகவானாலும் ஏற்றம் தரக்கூடிய, ஏன்னா அந்த பெயர்ச்சி இருக்குது. ஏன்னா அவர் மீனத்துக்கு இடம் பெறும்போது இந்த காலம் எல்லாம் மாற்ற போகிறார். இது வரைக்கும் வேல்வேஷனே கிடையாது, எல்லாமே பெயர்ச்சியில் ரொம்ப என்னை அடி வாங்கிடுச்சு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது ஏற்றம் தரக்கூடிய காலம். அடுத்ததாக ராகுவாலும் ஏற்றம் தரக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்துக்கினா, ஏன்னா உயர்மட்ட பதவியும் அதிகப்படியான பணம் செல்வாக்க வாங்குறவங்க யாரான்னா சுவாதி, சதயம், திருவாதிரை, மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம், இவங்கெல்லாம் வந்து ராகுவால் பெரிய பிரம்மாண்ட மறைமுக வருமானத்தை தேடி தரப்போகிறாங்க. இந்த லாட்டரி சீட்டு யோகம் என்று சொல்கிறோம் இல்லை, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல ஆஃபரான காலம், மறைமுக வருமானம், வெளிநாடு வெளிநாடு என்று சொல்லக்கூடிய தொடர்பெல்லாம் இவங்களுக்கு நல்ல கேட்டகரி கிடைக்க போகுது. வேற்று மொழியாலும் இவங்களுக்கு யோகம் தரக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறதுன்னே சொல்லலாம்.
பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓரளவுக்கு அதாவது ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிருந்தாலும் இதிலிருந்து இவங்க வெளிவரக்கூடிய காலம்தான். சனி பகவானிலும் மாற்றம் உண்டு, குரு பகவானாலையும் மாற்றம் உண்டு, ராகு கேதுவாலையும் மாற்றம் உண்டு. முக்கியமாக இந்த சனி கேந்திரம் பெறுவதும் குரு பகவானும் சனி பகவானும் கேந்திரம் பெறுவதாலையும் இவங்க ராசிகளுக்கும் சரி ஏற்றம் தரக்கூடிய காலம்தான். நட்சத்திரமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் சரி ஏற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. நன்றி, வணக்கம்.